ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த வாரம் சண்டே வந்து நம்ம குளிக்க போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. எங்கே குளிக்கலாம்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஏர்வாடியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. திருக்கணங்குடி ஆற்றுப்பாலம்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றுப்பாலத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, நம்பி கோயில் போகிற வழியில் தான் அந்த ஆற்றுப்பாலம் இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் வந்து நம்பி கோயிலுக்கு விடலைன்னா நம்ம இங்கே தான் அடிக்கடி போய் குளிக்கிறது வழக்கம். அதனால் சரி ஓகே, இன்றைக்கி ஆற்று பாலத்தில் போய் குளிக்கலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. இது எங்கே போய்கிட்டு இருக்குன்னா, எக்ஸாக்டாக அவங்களுக்கு நம்ம திருக்கணங்குடி, சரியா? திருக்கணங்குடி வழியில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நல்லா காற்று இருந்தது இன்றைக்கி திருக்கணங்குடி போய்கிட்டு இருக்கும்போது. போகிற வழியெலாம் பயங்கர சரியான காற்று பார்த்துக்கிடுங்க. ஆற்று பாலத்தில் தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியல. போய் நம்ம குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம டேரெக்டாக இப்போ நம்பிமலையில் போய் குளிக்கிறதுனால அங்கே உள்ள தண்ணி தான் அங்கே வரும். நம்பி கோயிலே எப்படி தண்ணி இருக்குன்னு தெரியலை. வாங்க போய் அதையும் போய் பார்த்துருவோம். கிட்ட நெருங்கிட்டோம். ஏன்னா இந்த பெண்டு ஒன்று வருதுல்ல, இதான் வந்து அந்த ஆற்று பாலம். சரி, இவன் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி போனால் தான் நம்பி கோயில். ஏன்னா இந்த வழியோடு தான் போகணும். இதை தான் நம்ம வந்து ஆற்று பாலம்னு சொல்லுவோம். இதில் தான் நம்ம உள்ளே போகணும் பார்த்துக்கிடுங்க. இதுதான் வந்து நம்ம ஆற்றுப்பாலம் அதாவது இந்த வாய்க்கால் போகக்கூடிய வழி. ஆற்றுப்பாலத்துலேருந்து வண்டி சைடில் பார்க் பண்ணிட்டு உள்ளே போகணும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா தண்ணி வந்து உள்ளே போகும்போதே கொஞ்சம் கடந்தது. உள்ளுக்க எப்படி இருக்குங்கிறது தெரியல. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்குமே பார்த்தோன்னா சுத்தமாக ஆட்களே இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக ஆட்கள் போகும் வரவும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்பி கோயிலில் தண்ணி மழை டைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த இடம். இங்கே வந்து குளிச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரு தாத்தா மட்டும் உட்காந்து சோப் போட்டுக்கிட்டு இருந்தார். இதையும் தாண்டி தான் நம்ம அந்த பக்கம் போகணும். அந்த சைடு எப்படி இருக்குன்னு தெரியல. குளிக்கிற இடம் அந்த பக்கம் தான். இங்கேயும் குளிக்கலாம். தண்ணி நிறைய வந்ததுன்னா அந்த பக்கம்லாம் நல்லா நிறைய தண்ணி போகும் பார்த்துக்கிடுங்க. இதை தாண்டி இந்த மேட்டுக்கு மேலே ஏறி தான் அந்த பக்கம் போகணும். பைக்கை கொண்டு இது மேலே ஏற்றி கொண்டு வர முடியாது. அதனால் அங்கே சைடில் நிறுத்திட்டு வந்துடணும். பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் வழியில் நிறுத்திட்டு தான் உள்ளே வரணும் பார்த்துக்கிடுங்க. நல்லாயிருக்கும் குளிக்கிறதுக்கு, நல்ல ப்ரைவேசியாக இருக்கும். யாரோடைய டிஸ்டர்பும் இருக்காது பார்த்துக்கிடுங்க. இந்த இடத்து பக்கத்தில் ஒரு பெரிய சாஸ்தா கோயில் ஒன்று இருக்குது. நான் இப்போ அதில் தான் ஃப்ரெண்டு போய்கிட்டு இருக்காப்புல நடந்து. இந்த சின்ன ஒரு ஒத்தடி பதமாக இருக்கும். இது உள்ளோடி போய் தான் குளிக்கணும். இதுதான் அந்த இடமா ஸ்பாட்டு பார்த்துக்கிடுங்க. இங்கே தான் வந்து தண்ணி பயங்கரமாக வரும். வெயிலுங்கிறதுனால ஜாஸ்தி தண்ணி இல்லைங்கிறதுனால இந்த அளவுக்கு கட்டி கிடக்கிற மாதிரி இருக்குது. பட் போனோம், குளிக்கலை. ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால குளிக்கலை. சரி இங்கே குளிக்க வேண்டாம், நம்ம பம்பு செட்டிலே போய் குளிச்சிக்கலாம்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அங்கே வந்து ஏமாந்தாச்சுங்க, தண்ணி இருக்கிற மாதிரி தெரில. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.